ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா டீ கடை போண்டா தான் பண்ண போகிறோம். இந்த டீ கடை போண்டாவை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இது பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 4 ஏலக்காய் சேர்த்து நல்லா சர்க்கரையை பவுடர் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ பவுடர் பண்ண சர்க்கரையை ஒரு பவுலில் மாற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட சர்க்கரை எடுத்த கப்பில் 2 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எல்லாம் சேர்த்து மாவை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து மாவை நல்லா கலந்துக்கலாம். மாவை இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துக்கணும். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷமாக மாவு நல்லா ஊறியிருக்கு. இப்போ கையை தண்ணியில் நல்லா நனைச்சிட்டு மாவை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மாவை எடுத்து இந்த மாதிரி போடுற அளவுக்கு மாவு இருக்கணும். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி சூடுபடுத்திருக்கேன். எண்ணெய் சூடானதும் மிதமான தீயில வச்சுட்டு மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எண்ணெயில் போட்டுக்கலாம். ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா திருப்பி போடலாம். ரெண்டு சைடும் நல்லா வெந்து பொன்னிறமாக ஆனதும் எடுத்துடலாம். நல்லா சுவையான டீ கடை போண்டா ரெடி ஆயிடுச்சு. இது போல் மீதம் இருக்கிற மாவையும் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் டீ கடை போண்டா ரெடி ஆயிடுச்சு. இது சாயங்கால டைமில் டீ காஃபியோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.